டைம் வேற போக மாட்டேங்குது. வாயா பொய் வண்டி, நீயா இங்கிட்ட அலைஞ்சிட்டு இருக்க?
அட ஏன் அந்த ஜல்லிக்கட்டு வருது.
ஆ, அதுக்கு இதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
அட நானும் எங்கனும் எங்க அண்ணனும் போகணும் யா மாட்டு வேடிக்கைக்கு.
எதுக்கு சாணி அள்ளுறதுக்கா?
சாணி எழுறதுக்கா?
ஆ,
ஓ மாடு பிடிப்போம் நாங்க.
மாடு ஏயா உன் வீட்டில் இருக்க பசு மாடுக்கே எட்டாம சேர் போட்டு வண்டி போட்டுல மாடு இழுத்துருப்பாங்க. சின்ன குழந்தைங்க பெல் அடிக்கும்ல, டிங் டிங் டிங்னு, அந்த மாதிரிலாம் விளையாண்டு இருப்பீங்க.
வரலாறு தெரியாம பேசாத.
வரலாறு அது அஜித் படம் நல்லா இருக்குமே ஆச்சே.
அந்த வரலாறு இல்ல, எங்க வரலாறு.
ஆ, ஓ அந்த மாதிரி. ஆ, சொல்லு சொல்லு பாப்போம் கேட்போம்.
நாங்களாம் மாடு அடக்குற ஃபேமிலியா.
ஆ
நானும் எங்கெல்லாம் எங்க அண்ணனும் களத்துல இறங்குனோம்னு வச்சுக்க, அப்படிதான் ஒரு வாட்டி இதுல இறங்கிட்டாரு அலங்காநல்லூர்ல.
ஆ, இறங்கி இங்க சேத்துல இறங்கிட்டாரா இல்லை என்ன?
ஐயா இதுல ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்க இறங்கிட்டாரு.
ஓ, மாடு பிடிக்க. ஆ, ஓகே சரி.
நான் பிரைஸ் வாங்கி வைப்பேன் மேல. எங்க அண்ணன் உள்ள இறங்கிட்டாரு. நின்னு இருக்கோம், எய்த்த மாதிரி மாடு சரியான ரன்னிங்.
ஆ,
அப்படியே தும்மலை பிடிச்சிக்கிட்டு 30 kilometre travel, 30 kilometre travel.
30 kilometre. Okay okay okay. எப்படி திருப்பி வந்தாரு?
அதுதான் பாயிண்டே.
ஆ,
அங்க வந்து ஒரு மாட்டு வேடிக்கை நடந்துருந்துச்சு.
சரி.
அங்க ஒரு மாடை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே இங்க வந்துட்டாரு.
இங்க அப்படியே. ஓகே ஓகே, அந்த 1 கிலோமீட்டர் காமெடி.
ஆமா, அதுல போயிட்டு இருக்கையிலே போன் அடிக்கிறாரு.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
தம்பி இது மாதிரி நான் மாடை பிக்கப் பண்ணி போயிட்டு இருக்கேன், அங்க ஆள் இல்ல, இறங்கு நீண்டாரு களத்துல.
ஆ ம். ஆ, அப்ப ஜட்டி போட்டுக்க மாட்டேன் நீனு, எப்படி குளிச்சா?
இல்ல இல்ல, அன்னைக்கு கோணிசா கட்டியிருந்தேன், கையில அவுத்து மண்டையில கட்டிக்கிட்டு உள்ள இறங்குறேன்.
ஆ, சரி சரி. ஆ,
இறங்குறேன், ஏறலே ஒரு மாடு அப்படியே படுக்க போட்டு காலை
காலத்துக்கு.
தூக்கி டபுள் டபிள்யூ பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி கிடக்கேன்.
ஆமா,
முதலமைச்சர் மோடி அங்கிருந்து குதிச்சு
முதலமைச்சர் மோடியா? சரி. ஆ ஆ, ஆ.
சீஃப் கெஸ்ட் ஆம்ல வந்திருந்தாரு.
சரி சரி சரி.
கீழே குதிச்சு 1 2 3ங்கிறாரு. மாடு பிளாஸ் முடிஞ்சிருச்சு.
ஆடு பிளாஸ். ஓகே ஓகே. ஆ
அப்படியே மிரண்டுட்டாங்க எல்லாம். என்னடா அப்பம் பாட்டுக்கு இறங்கி அடக்கிட்டான் எல்லா மாடையுன்னு.
ம் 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 ம்.
இது பரவாயில்ல, இப்ப எங்க தாத்தா இருக்காருல்ல, அவரெல்லாம் எங்களுக்கு மேல பிடிப்பாரியா.
ஆ, ஆமா. Okay okay okay.
ஒரு இது மாதிரிதான் தென்னலூர் மாட்டு வேடிக்கைன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ, ஆ.
180 வயசு இருக்கும் சாவையில.
தாத்தாக்கு 180 வயசு. ஓகே ஓகே, 150 வயசு.
180 வயசு இருக்கும். நின்னுகிட்டு இருக்காரு.
ம்.
அப்படி ரெண்டு தொட்டையும் தட்டி துண்டை கட்டி பாக்குறாரு.
ஆ,
மாடை நேருக்கு நேரா பாக்குறாரு. சுத்து போட்டுருச்சு. 300 மாடு வந்து முட்டி அங்க.
300 மாடு ஜல்லிக்கட்டுல.
ஆமா, அங்க இறந்து போயிட்டாரு.
ஆ, அங்க இருந்து போயிட்டாரு. நான் ஒன்னும் அப்படி கேள்விப்படலையே மாப்பிள்ள. உங்க தாத்தா ஏதோ பட்டசாரம் குடிச்சு படுத்து நாய் நக்கி செத்து போச்சுல கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல மாப்பிள்ள, நீ வேற ஏதோ அது யாராவது சும்மா சொல்லியிருப்பாங்க, வரலாறு தெரியாம பேசக்கூடாது.
ஆ ஆ, சரி.
நம்பாட்டினா நானும் எங்க அண்ணன் இப்ப போறோம் ஜல்லிக்கட்டுக்கு போறோம்.
ஆ, ம், சரி.
சரியான மாடு ஒண்ணு வச்சிருக்கோம் வீட்டுல.
என்னையா சொல்றீங்க? பசு மாடுலயே வச்சிருக்கீங்க, அதெல்லாம் உள்ள இறக்க மாட்டாங்களேயா?
இல்ல இல்ல, பசு மாடு இல்லையா, மாடு காளை மாடு ஒண்ணு வச்சிருக்கோம்.
ஆ ஆ,
நல்லா ஒரு 10 அடி உயரம் இருக்கும்.
10 ரூபா வண்டி மாடு வச்சு, ஆ வண்டி மாடு வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, வண்டி மாடு ஒரு 8 அடி இருக்குயா, 8 அடி இருக்கும்.
ஆ, 8 அடினா அந்த செக்கு இருக்குமே மாடு, அந்த மாடு தானையா?
இல்ல இல்ல இல்ல, அது இல்ல, இவ்வளவு பெருசுக்கு இருக்கும் மாடு.
ஆ ஆ, இவ்வளவு பெருசுனா உங்க தாத்தா நக்கி செத்து போச்சு நாய், அந்த நாயை வச்சிருக்கீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க.
நாய் நாய் எவனாவது இறக்குவானாயா ஜல்லிக்கட்டுல?
ஆமா ஆமா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நாய் இல்லையா அது, மாடு. அது 2 கொம்பு தும்முலு.